ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் karur மாவட்டத்தில் 179 இடங்களில் நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டு நேற்று வரை 128 முகாம்கள் மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றன. தொடர்ந்து இந்த முகாம்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு பொதுமக்களுடைய கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டு அதற்கான தீர்வு காணக்கூடிய நடவடிக்கைகள் மிக வேகமாக அனைத்து துறைகளும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் 128 முகாம்களிலும் சேர்த்து இதுவரை 86,000 மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன. அந்த மனுக்களுக்கு அந்தந்த சம்பந்தப்பட்ட துறைகள் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றார்கள். அதற்கான ஆணைகளை விரைவில் இரண்டொரு தினங்களில் மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில் நாங்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கான உத்தரவுகளை அவருடைய கரங்களில் வழங்கியிருக்கின்றோம்.
ஆனால் அரசு
இதெல்லாம் அரசு சார்ந்து கேளுங்க,
நாளைக்கு எடப்பாடி அவர் வர்றதுனால சில இடங்கள்ல வந்து
அரசு சார்ந்து கேளுங்க, அரசு சார்ந்து கேளுங்க.
அதுக்காக.
தீர்வான மனு.
இதுவரைக்கும் வந்து இப்போ மின் வாரியத்தில் பெயர் மாற்றம், சில சொத்து வரி மாற்றங்கள், அதெல்லாம் அந்தந்த முகாம்களையே அதற்கான உத்தரவுகள் அவருடைய கரங்களில் ஒப்படைக்கப்படுகின்றன. சில ஆவணங்கள் தேவைப்படுகின்ற பொழுது அதை கேட்டு பெற்று அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டிய மனுக்கள் பரிசீலனை எடுக்கின்றன. அது சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பப்பட்ட, குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பித்த மனுக்கள் சம்பந்தப்பட்ட துறையில் ஆய்வு செய்து அதை விசாரித்த பிறகு அது இறுதி நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால் அதற்கான முழுமையான நடவடிக்கை அனைத்து மனுக்களும் ஒரு மனு கூட தவறாமல் அனைத்து மனுக்களும் உரிய முறையில் விசாரித்து தகுதியுள்ள அனைவருக்கும் அரசினுடைய உத்தரவுகள் அவருடைய கரங்களில் சேர்க்கப்படும்.
கலைஞர் உரிமை தொகை மட்டும் எவ்வளோ மனுக்கள்?
இதுவரைக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மட்டும் 30,000 மனுக்கள், மொத்தம் 86,000 30,000 மனுக்கள் நம்முடைய மாவட்டத்தில் வரப்பட்டிருக்கின்றன. அது வர வர வந்து சம்பந்தப்பட்ட துறைகள் விசாரித்து வருகின்றன.
விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை உண்டுங்களா? அதில்?
இல்லை, விசாரித்து இப்போ தான் விசாரணையில் இருக்கு, அதுக்கு பிறகுதான் முடிவு எடுக்க முடியும். விசாரித்து அதற்கான நடவடிக்கை பரிசீலனை இருக்கு. விசாரித்து முடித்த பிறகுதான் அது என்ன எவ்வளவு பரிசீலனை வந்திருக்கேங்கிறது தீர்வு காணப்படும். பொதுவாக karur மாவட்டத்தினுடைய ஒரு வளர்ச்சி என்பது நம்முடைய 2021ஆம் ஆண்டு தொடங்கி மது முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு வகையில் karur மாவட்டத்திற்கான வளர்ச்சி திட்டங்களை, நலத்திட்டங்களை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.